மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற புரிதலே இல்லாம ஆடு மாடு வளர்ப்பு சீமான் கற்காலத்துக்கு இழுத்துட்டு போறாரு அப்படிலாம் பேசுறாங்க. திமுகவை சேர்ந்த சுற்றுச்சூழல் அணி செயலாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி மேய்ச்சல் முறை ஒழிக்கப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு, நாட்டு மாட்டினங்கள் அழிஞ்சு போகும் அப்படின்னு எச்சரிக்கிறார். ஆடு மாடு வளர்க்கணும், சந்தைப்படுத்தி நிறுவனப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கைப்பற்றணும். அதுல எங்கேயும் சாதி வரல.
ஜட்ஜோட பையன், டீச்சரோட பையனா இருக்கும். அவங்களுடைய பசங்களை இதை ஒரு வேலையா சூஸ் பண்றதுக்கு விட மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் யாரோட பிள்ளைகள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்களே மறுபடியும் இந்த தொழிலுக்கு வர மாதிரி தானே ஆயிடும்.
உங்க ஆட்சியில சாதியின் பெயரால ஒரு இளம் பிள்ளை கொலை செய்யப்படுறாங்கிறப்ப முதன்மையா எதிர்வினை ஆற்றிருக்க வேண்டியது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தான். ஆனா அவர் கண்டிக்கவோ ஆறுதல் சொல்லவோ முற்படல. என்ன குறிப்பிட்ட சாதிய மக்களோட வாக்கு போயிருமோ அப்படிங்கிற பயம் தான் இருக்கு. சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து நெடுநாளா இருக்குது. இதே கோரிக்கை வலியுறுத்தி கனிமொழி அம்மையார் பார்லிமெண்டத்தை பேசிட்டாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல சுவாதி நந்தி ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டப்ப சாதி ஆணவ கொலைக்கு எதிராக நாங்க சட்டம் இயற்றுவோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் பேசிட்டாங்க. கடந்த ஆண்டு சட்டம் இயற்ற முடியாதுன்னு சட்டமன்றத்தையே மறுக்கிறாங்க. மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயில் ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போக முடியும். நூறு ஆண்டுக்கு முன்னாடி பெரியார் கோயிலுடைய போராட்டம் நடத்தினார் அப்படின்னு பேசுறீங்க. அதிகாரிகள் எல்லாரையும் வச்சு ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை அழைச்சிட்டு போங்க.
அப்படி நடந்துருச்சு, கோயிலுக்குள்ள போறாங்க தானே.
பெரியாரியவாதிகள் பாமகவை சாதிய கட்சிங்கிறாங்க. சாதி அழகான சொல்லுங்கிற அளவுக்கு அண்ணன் அன்புமணி போயிட்டாங்க. அதனால நம்ம அதை எதுக்கு கூட தேவை. அதே சமயம் உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் கட்சி என்ன கட்சி? சாதி ஆணவ கொலையை ஆதரிச்சு பேசுங்க. பார்லமெண்ட் தேர்தல் சமயத்துல வேட்பாளர் மாத்தப்பட்ட சமூக நீதியும் பேசுறீங்க, அந்த கட்சியும் சேர்த்துக்கிட்டீங்க.
வணக்கம்.
வணக்கம்.
போன மாசம் ஆடு மாடுகளுக்கான மாநாடு ஒன்று நாம் தமிழர் கட்சி சார்பில் நீங்க நடத்தியிருந்தீங்க. அதை தொடர்ந்து தடையை மீறி மலைகள்ல ஆடு மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறத முன்னெடுப்பாக நேற்று வந்து உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் உங்களுடைய கட்சிக்காரங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து மாடு வந்து மேய்ச்சிருந்தாங்க. இப்போ அது அதனால வந்து தடையை மீறிட்டாங்க அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதா செய்திகளில் நான் பார்த்தேன். இப்போ இது வந்து ஒரு நாள் நடத்தி அதோட முடிய போகிறது இல்லைங்க இல்லையா? ஸோ ரெகுலராக வந்து ஆடு மாடு மேய்ச்சல் நிலம்னா என்ன, அந்த இடத்துல வந்து ஆடு மாடுகள் மேய்க்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய போராட்டம். ஸோ அடுத்தடுத்து இதை எப்படி கொண்டு வரணும், ஒரு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை, அந்த மாதிரியான ஏதாவது நடவடிக்கை இருக்குதா?
நாம் தமிழர் கட்சி வந்து சட்டபூர்வமாக அணுகுவோம், சட்டப்படியான தடையை உடைப்பதற்கான வேலையை செய்வோம். அதே போல் தொடர்ச்சியாக அந்த அடையாள போராட்டங்கள் செய்வோம். மேய்ச்சல் நிலம் அப்படின்னா என்னங்கிற அந்த புரிதலையும் விழிப்புணர்வையும் வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். ஆனால் அதில் கவனம் எடுக்க வேண்டியது வந்து அரசு தான், ஆளக்கூடிய திமுக அரசு தான். ஏன்னா இன்றைக்கு மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற நிலமே இன்னைக்கு இல்லை, அது ஆக்கிரமிப்போட பிடிவில் இருக்குது, அழிந்து கொண்டிருக்கு. இது ஒரு பக்கம். அதை கடந்து காடுகளில் போய் இன்னைக்கு வந்து ஆடு மாடை கால்நடையை வளர்க்க மூடா முடியாதுங்கிற நிலையை உருவாக்கிட்டாங்க. அதுக்கு வந்து சட்டப்படியாக தடையை போடுறாங்க. அங்கே ஆடு மாடுகள் வந்து கழிவை போடுவதால் அந்த நிலம் வளப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற புரிதலே இல்லாமல் ஆடு மாடு வளர்ப்பு பிற்போக்குத்தனமாக கொண்டு போறாரு, சீமான் கற்காலத்துக்கு இழுத்துட்டு போறாரு அப்படிலாம் பேசுறாங்க. இந்த மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற இந்த மேய்ச்சல் முறையில நாம பயன்படுத்தக்கூடிய இந்த ஒட்டுமொத்த பால் தேவையில ஐம்பத்தி மூணு விழுக்காடு பால்ங்கிறது இந்த மேய்ச்சல் முறை மூலமா பெறப்படுது. அதே போல நாம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த இறைச்சியில எழுபத்தி நாலு விழுக்காடு இறைச்சிங்கிறது மேய்ச்சல் முறை மூலமாக வளர்க்கப்பட்ட கால்நடைகள் மூலமாக பெறப்படுது. அதே போல இந்த ஜல்லிக்கட்டு மாடு, ரேக்லா ரேஸ் மாடு, இந்த மாடுகள் எல்லாமே இந்த மேய்ச்சல் முறை மூலமாக தான் வளர்க்கப்படுது. திமுகவை சேர்ந்த அப்புறம் சுற்றுச்சூழல் அணியோட செயலாளர் வந்து கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர் சொல்றாரு, காங்கேய மா மாடுகள் தவிர பாக்கி மாடுகள்லாம் இந்த மேய்ச்சல் முறை மூலம் தான் வளர்க்கப்படணும். மேய்ச்சல் முறை வந்து ஒழிக்கப்பட்டால், மேய்ச்சல் நிலங்கள் அழிக்கப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு, நாட்டு மாட்டினங்கள் அழிஞ்சு போகும், ஆட்டு மாட்டினங்கள் வந்து முற்றாக அழிஞ்சு போகும் அப்படின்னு எச்சரிக்கிறார். இதே இந்த மேய்ச்சல் உரிமையை கோரி ஐநா மன்றத்துல வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை வந்து மேய்ச்சல் நிலம் மற்றும் கடைக்காரர்களுக்கான ஆண்டு அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து டெல்லியில வந்து ரெண்டு நாள் அமர்வு நடந்திருக்கு, ரெண்டு நாள் கருத்தரங்கு நடந்திருக்கு. மத்திய அமைச்சர் வந்து அதில் பங்கேற்றிருக்காரு. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல பழங்குடிகள் மற்றும் வன பாரம்பரியமாக காடுகளை சார்ந்து வாழ்வோர் வன உரிமை சட்டம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்து அவங்களும் மேய்ச்சல் உரிமையை தான் உள்ளடக்கி கொண்டு வர்றாங்க. அப்ப இந்த மேய்ச்சல் உரிமை வந்து பாதுகாக்கப்படுங்கிற பட்சத்துல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசு மாநில சுயாட்சின்னு பேசுறாங்க. இது மாநில சுயாட்சிக்கு உட்பட்டது தான். அப்ப அரசு வந்து இந்த ஆடு மாடு வளர்ப்பு அதை கவனம் எடுத்து இப்போ வந்து நம்ம பால்வளத்துறை அமைச்சகம் அப்படின்னு அமைச்சகம் வச்சிருக்கோம். பாலை கொடுக்கறது, பால், தயிர், மோர் மோர் பாலாக்கடை கட்டி, பன்னீர் எல்லாமே அங்கேருந்து தான் வருது. அப்போ மாடுகளை வளர்ப்பதற்கான மேய்ச்சல் நிலங்களை வந்து அரசு வந்து அதை பாதுகாக்கணும். காடுகளில் போய் இது போல மேய்ச்சல் ஈடுபடுறதுக்கு வந்து அரசு வழிவகுக்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தொடங்கி வைக்கிறோம் ஒரு அடையாள போராட்டம். அடையாள போராட்டம் வர்றப்ப தான் மேய்ச்சல் நிலம்னா என்ன, எதுக்காக அந்த தேவைப்படுது, ஆடு மாடு வளர்ப்பு எப்படி நடக்குது அப்படிங்கிறது குறித்தான ஒரு ஒரு கருத்துருவாக்கம் வந்து மக்கள் மத்தியில் நிகழுது. மக்கள் வந்து அதை தேட தொடங்குறாங்க. தொடர்ச்சியாக நம்ம போராட்டங்கள் செய்வோம், பரப்புரை செய்வோம், சட்டபூர்வமாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம், பண்ணி நம்ம சாத்தியப்படுத்துவோம், அரசுக்கு நெருக்கடி தருவோம்.
இந்த ஆடு மாடு மேய்க்கிறது தொடர்பாக நீங்க கூட சொன்னீங்க, கற்காலத்துக்கு இழுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற விமர்சனம்லாம் வருது அப்படின்னு. இப்போ படிச்சவங்களும் ஆடு மாடு மேய்க்கலாம், அது ஒன்றும் இழிவில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நீங்க முன்வைக்கிறீங்க. அப்போ வேற ஒரு கரியர்ல இருக்கக்கூடியவங்க, இப்போ ஒரு ஜட்ஜோட பையனா இருக்கலாம், அட்வொகேட்டோட பையனா இருக்கலாம், டீச்சரோட பையனா இருக்கலாம், வெவ்வேறு கரியர்ல இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய பசங்களை வந்து இதை வந்து ஒரு வேலையா சூஸ் பண்றதுக்கு விட மாட்டாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் பார்த்தோங்க அப்படின்னா யாருடைய பிள்ளைகள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்களோ ஆட்டோமேட்டிக்கா அவங்களே மறுபடியும் இந்த தொழிலுக்கு வர மாதிரி தானே ஆயிடும்.
இப்போ இங்கே பால்வளத்துறை அமைச்சகம் இருக்குது, பால் எங்கேருந்து வருது?
மாட்டுல இருந்து தான் வருது.
அப்போ அந்த மாடுகளை யார் வளர்க்குறா? அப்போ அரசு ஏதாவது சட்டம் போட்டிருக்க? இங்கே ஆடு மாடு அப்படிங்கிறப்ப வளர்க்கணும், அதை சந்தைப்படுத்தணும், சந்தைப்படுத்தி நிறுவனப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நாம சொல்கிறோம். இதில் எங்கேயும் சாதி வரல, இந்த சாதியை சேர்ந்தவங்க தான் செய்யணும் அப்படின்னு எப்பயும் நம்ம செய்ய சொல்ல முற்படலை. ஆனால் அதுக்கு ஒரு சாதிய உள்நோக்கம் கற்பிக்கப்படுது. இவன் குலத்தொழிலை வந்து ஆதரிக்கிறாங்க என்ன சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் இந்தியாவிலே வந்து அதிகப்படியாக மலக்குழி மரணங்கள் நிகழ்றதுல தமிழ்நாடு முதன்மையாக இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அருந்ததிய மக்கள் தான் மனித கழிவை வந்து அள்ளிட்டு இருக்கிறாங்க. அது தப்பு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. சட்டம் இயற்றப்பட்டு கூட அந்த அருந்ததிய மக்கள் தான் அந்த வேலைகளை ஈடுபடுத்தப்படுறாங்க. அப்ப அது குறித்து யாரும் பேசுறது இல்லை, அது குறித்து யாரும் கண்டிக்கிறது இல்லை. அப்ப திராவிட மாடல் அரசுல, திமுக அரசுல இன்னமும் அருந்ததிய மக்கள் வந்து மலத்தாள்றாங்களே அப்படின்னு கேட்கறது இல்லை. இதுல ஆடு மாடு வளர்ப்புல எங்க சாதி வந்துச்சு? இந்த சாதியை சேர்ந்தவங்க தான் செய்யணும்னு சொன்னோமா? இப்ப கல் இறக்குறோம்னா கல்லுல வந்து இது குறிப்பிட்ட சாதி தான் செய்யணும், இல்லை வந்து இந்த பக்கம் வந்து ஆடு மாடு வளர்ப்புனா இவங்க தான் செய்யணும்னு ஒன்றும் சொல்லலையே.
இல்ல இல்ல சாதி வராது.
இன்னும் சொல்ல போனா
ஆனா ஒரு ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா ஆடு மாடு மேய்க்கிறது பண்றாங்கன்னு வச்சு.
தெளிவா சொல்றேன், இதை வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்கிறாங்க. இந்த படிப்புக்கும் ஆடு மாடு வளர்ப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைகள் என்ன சொல்லப்படுதுன்னா, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரை இல்லைங்கிற நிலையை உருவாக்குவதுதான் அடுத்த வேலை. இதுதான் முழக்கம். ஆரம்ப கல்வி தொடங்கி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அதை இலவசமாக்குவோம் அப்படின்னு சொல்றோம். எழுபது ஆண்டு ஆயிடுச்சு சுதந்திரம் பெற்று. ஆனா முதல் தலைமுறை பட்டதாரியா இன்னைக்கு தான் உருவாக்குறான். முதல் முறையாக அப்பா படிக்க போறான், அவனும் கல்வி கடன் வாங்கி படிக்கிறான். இப்போ திமுக வந்து நாங்கள் படிக்க வச்சோம் அப்படின்னு பரப்புரை செய்யுது. ஒரு ஒரு மாநாட்டில் வந்து நாங்கள் படிக்க வச்சோம் அப்படின்னு மேடையில் முழங்குறாங்க. ஆனால் அந்த மாநாட்டில் நுழையறதுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஏழை தொண்டர் ஒருத்தர் ஒரு கையில கைப்பதாக வச்சிருக்காரு, இன்னொரு கையில உண்டியல் வச்சிருக்காரு. என் பொண்ணுக்கு வந்து கல்லூரி கட்டணம் கட்ட முடியல, வாய்ப்பு இருக்கவங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு கை பதாகையோடும் அந்த உண்டியலோடும் நிற்கிறார். சலூன் கடை வைங்க அப்படின்னா அதை யார் செய்ய போறா? இப்போ நீதிபதி பையன் வந்து சலூனில் போய் முடி வெட்டுவாரா, மருத்துவ பையன் போய் முடி வெட்டுவாரான்னு பார்த்தா எந்த தொழிலும் செய்ய முடியாது. எந்த தொழிலும் இழிவு இல்லை. ஆனால் சாதியை வச்சு நாம அதை செய்ய சொல்லலை. மாடு மேய்க்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து கல் இறக்கிறதா இருக்கட்டும், அது வந்து ஒரு பொருளாதாரம்ங்கிறோம். அந்த பொருளாதாரத்தை இழக்க வேண்டாம்னு சொல்கிறோம். அதை சாதி ஒருபோதும் வரல. சாதியை பார்க்கறவங்கள்ட்ட தான் பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா பெரியார் ஈவேரா சொல்றாரு. பெரியார் ஈவேரா வந்து காமராசர் சொல்றாரு, காமராசரை பயப்பட தேவையில்லை, இங்க வந்து கல் இறக்கிறத வந்து ஒரு சாதி சார்ந்தவன் செய்ய மாட்டான், எல்லாரும் படிச்சுட்டான், அதனால வந்து தேவை இருக்கவன் தான் கல் இறக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு கல்லுக்கு ஆதரவாக ஈவேரா பேசியிருக்கு.
இப்போ சமீபத்துல கவின்குமார் அப்படிங்கிற இளைஞர் திருநெல்வேலியில ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. நீங்க அது தொடர்பா நிறைய எழுதியிருந்தீங்க. ஆனா அதுல வந்து ஒரு சிக்கலா நிறைய பேர் என்ன பாக்குறாங்க அப்படின்னா, இதை வந்து சாதி ஆணவ படுகொலை தான் அப்படின்னு சொல்றதே பலருக்கு சிக்கலா இருக்கு. அந்த பையன் தலித்துங்கிறதுனால மட்டும் கொலை செய்யப்படல, மாற்று சமூகங்கிற ஒரே காரணத்துக்காக கூட பண்ணிருக்கலாம் இல்லையா?
ரெண்டும் ஒன்று தானே. ஏற்கவே முடியாத, சகித்து கொள்ளவே முடியாத ஒரு கொடூரம். ஒரு சக மனிதனை வந்து இவ்வளவு சாதிய ஆணவம் கொண்டு வெட்டி சாய்க்கிறதுங்கிறது வெட்கக்கேடு. இந்த ஆணவ கொலைகள் வந்து உண்மையிலேயே வந்து நம்மளை பின்னோக்கி இழுத்துட்டு போகுது. சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளாகி அந்த பின்புலத்துல வந்த அந்த தம்பி படிச்சு அவன் வேலை வாய்ப்புக்கு போய் ஒரு நல்ல பொருள் ஈட்டி ஒரு உயரத்துக்கு மேலே வர்றப்ப மறுபடியும் சாதியத்தை வச்சு கொலை பண்றதெல்லாம் ஏற்கவே முடியாத ஒரு கொடுமை. இந்த சாதிய ஆணவ கொலைகள் வந்து முழுமையாக இந்த சமூகத்துல வந்து நிறுத்தப்படணும், நடக்கக்கூடாது. அதுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு தேவை. அரசு வந்து வாக்கு அரசியலை பற்றி கவலைப்படாம, இதை செஞ்சா இந்த சாதியோட வாக்கை இலக்கு நேரிடும்னு பயப்படாம அரசியலில் கவனமா இருக்கணும். ஆனா அரசு முழுக்க முழுக்க வந்து இந்த வாக்கரசுல மனசுல வச்சுக்கிட்டு தான் வேலை செய்யுது. தமிழ்நாட்டின் முதலமைச்சரை வந்து திராவிட மாடல் நாயகருங்கிறாங்க, அரசை வந்து திராவிட மாடல் அரசுங்கிறாங்க, சமூக நீதி அமைச்சருங்கிறாங்க. உங்க ஆட்சியில சாதியின் பெயரால ஒரு பச்சை படுகொலை, ஒரு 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 இளம் பிள்ளை கொலை செய்ய போறாங்கிறப்ப முதன்மையா எதிர்வினை ஆற்றிக்க வேண்டியது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தான். ஆனா அவர் கண்டிக்கவோ அந்த சமயத்துல ஆறுதல் சொல்லவோ முற்படலை. ஏன்னா குறிப்பிட்ட சாதிய மக்களோட வாக்கு போயிருமோ அப்படிங்கிற அச்சமும் பயமும் தான் இருக்குது. வேங்கவேல வந்து மனித கழிவை வந்து குடிநீர் தொட்டில கலந்துட்டான், கலந்து மூன்று ஆண்டுகளை கடந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் யாரையும் கைது பண்ணல. யார் வந்து அதுல பாதிக்கப்பட்டாங்களோ பாதிக்கப்பட்ட மக்களே வந்து குற்றவாளி கொண்டு ஏற்றி அது சாதிய வன்கொடுமை இல்லை அப்படின்னு இந்த வழக்கை முடிச்சு விட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் வேங்கைவயல் மக்கள் வந்து ஓட்டு போடவே வரல. அப்ப இதெல்லாம் அவலம் இல்லையா? அதே போல மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயில் ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போக முடியல. வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அதிகாரிகள், காவல்துறை எல்லாரையும் வச்சு ஒரு நொடி பொழுதுல ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை அழைச்சிட்டு போங்க.
இல்ல இன்னைக்கு அப்படி நடந்துருச்சே, மக்கள் போயிட்டாங்க தானே, கோயிலுக்குள்ள போறாங்க தானே.
எங்க போயிட்டாங்க? கோயில் பூட்டு போட்டிருக்கு மறுபடியும்.
இல்ல
இன்னும் இளமா தான் கடைசியா பூட்டு போட்டாங்க, கடைசியா மறுபடியும் சாத்திட்டாங்க.
இல்ல உங்களுக்கு சமூக பதற்றம் பற்றி தெரியும் இல்ல?
சமூக இது சமூக பதற்றம் இல்லை,
இல்ல இப்ப யார் யார் இப்ப அங்க எவ்வளவு பெரிய கொதிநிலை இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரே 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 ஒரு செய்தி தான். இங்க வந்து ஒரு அரசு அதிகாரியை பணி செய்ய விடாம தடுத்தா அவர் பணி செய்ய விடாம தடுக்கிறாரு, அமைதியா இருப்போம்னு இருக்க மாட்டாங்க. அரசு அதிகாரியை பணி செய்ய விடாம தடுத்தல்ங்கிற பிரிவுல வழக்கு போடுவாங்க. அப்ப சாதிய வெறியோடு யார் நடந்துக்கிட்டாலும் அவங்க மேல வழக்கு போடுவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காவல்துறை உங்க பக்கம் இருக்குது. ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை வந்து கோயிலுக்குள்ள அழைச்சு போட்டது ஒரு தார்மீக பொறுப்பு. அழைச்சு போகாம ஏன் கோயிலுக்கு பூட்டு போட்டீங்க? இது ஒரு கோயில் இல்லை, தமிழ்நாட்டுல பல கோயில் இருக்கு.
இல்ல இல்ல அதை சரிப்படுத்தணும் தான். ஆனா என்னன்னா இல்ல அந்த மக்களுக்கே அது கொடுக்குற ஒரு தண்டனை மாதிரி தானே.
வர வர இதை வர யாருக்கு
உங்க கூட சக சக சகோதரனா வந்து உங்க கூட வாழக்கூடிய மக்களை நீங்க உங்க கோயிலுக்குள்ள வந்து விட மாட்டோங்கிறீங்க. அப்ப நீங்களும் அந்த கோயிலுக்குள்ள போவாதீங்க அப்படின்னு சொல்லி பூட்டு போடுறது அவங்க அவங்களுக்கு கொடுக்குற ஒரு
அது எப்படி இருக்க முடியும்? இது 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 அது எப்படி பண்ண முடியும்? கோயிலுக்குள்ள அழைச்சு போகணுங்கிறத அது அது என்னன்னா அதெல்லாம் உணர்த்தாதுங்க, அதெல்லாம் உணர்த்தாது.
இல்ல அப்ப அவங்களுக்கு உண அப்ப அது அவங்களுக்கு உணர்த்தாதா நம்மளாலே இன்னைக்கு நம்ம சாமியை கும்பிட முடியல.
அரசு சட்டம் என்ன செய்யணும்? கோயிலுக்குள்ள விடக்கூடாதுன்னா அழைச்சு போகணும். ஏன்னா தீண்டாமை பாவச்செயல், தீண்டாமை பெருங்குற்றம்.
இல்ல இப்ப கோயிலுக்குள்ள போற மக்களுக்கு எத்தனை நாள் வந்து அரசு பாதுகாப்பு கொடுத்துட்டே இருக்க முடியும்?
அரசு கடமை என்ன? அரசு கடமை என்ன? நீ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது பண்ற, தப்பு பண்றவன கைது பண்ணு, வழக்கு போடு, இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குங்கிறீங்களே, ஒடுக்க வேண்டியதானே? இந்த சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து நெடுநாளா இருக்குது. இதே கோரிக்கை வலியுறுத்தி கனிமொழி அம்மையார் வந்து பார்லமெண்டத்தை பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அந்த சுவாதி நந்தீஷ் அப்படிங்கிற ரெண்டு பேர் இணையர் வந்து படுகொலை செய்யப்பட்டப்ப அதிமுக ஆட்சி காலத்துல சாதி ஆணவ கொலைக்கு எதிராக நாங்கள் சட்டம் இயற்றுவோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் பேசியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு கடந்த கடந்த ஆண்டு நினைக்கிறேன், கடந்த ஆண்டு வந்து சட்டம் இயற்ற முடியாதுன்னு சட்டமன்றத்திலே மறுக்கிறாங்க.
இப்ப இதுல வந்து அடிப்படையான ஒரு புரிதலே தமிழ்நாட்டோட முதலமைச்சருக்கு இல்லைங்கிறதா அது காட்டு.
இல்ல, இப்ப திமுக அந்த நிலைப்பாட்டுல இருக்கு, நீங்க திமுகவை விமர்சிக்கிறீங்க. இப்ப நீங்க குறிப்பிட்ட அதே அந்த மேல்பாதி பிரச்சனையில எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நேரம் எந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் இந்த ஆதி தொல்குடி மக்கள் உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ அந்த மக்களுக்கு ஆதரவா பாமகங்கிற கட்சியே நின்னுச்சு. அப்ப அந்த கட்சியை நீங்க என்ன விமர்சிச்சீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
யார் இதுல கட்சி வர வர வர
பாமக வழக்கறிஞர் பாலு வந்து அந்த களத்துல போய் நின்னு, ஐயா தான் என்னை அமுச்சு விட்டாரு, நீங்க இந்த போராட்டத்தை தொடருங்க, நம்மளை மீறி யார் என்ன பண்ணிடுறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
அதுல யா அது எந்த கட்சி இருந்தாலும் எங்களுக்கு நிலைப்பாட்டில் ஏற்புள்ள உடன்பாடு இல்லை. அதுல சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்படணும்னா அது பாமக நிற்கிறாங்க, விசிக நிற்கிறாங்க, கொங்கு ஈஸ்வரன் நிற்கிறாரு, கருணாஸ் நிற்கிறாரு. திமுக அந்த கடமையை செஞ்சிருந்தா வேலை முடிஞ்சுச்சு. ஏன் திமுக கடமை செய்யல?
கண்டிப்பா திமுகவுக்கு தான் கூடுதல் பொறுப்பு இருக்கு, நான் அவங்க ஆட்சியில இருக்காங்க.
முதல் பொறுப்பே அவங்க தான்.
அவங்கள அவங்கள விமர்சிக்கிறதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட அந்த அந்த சமூக ஒற்றுமையை அதுவும் சீர்குலைக்குது தானே.
நான் சொல்றேமே, ரெண்டாயிரத்தி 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 பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு ஐயா ராமதாஸ் உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கினப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரி இருபத்தொம்போது கும்பகோணத்தில் நடந்த முத்துக்குமாரனோட வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் வெளிப்படையாக விமர்சிச்சு பேசணும். எங்களுக்கு நிலைப்பாடு இருக்கு, திமுக நிலைப்பாடு இருக்கா? திமுக வாய் திறக்குதா? திமுக வந்து சாதியத்தை அரவணைத்துக் கொள்ளும், சாதியத்தை முறுக்கமாக அவங்க எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா சாதியை சார்ந்து வாக்கு வங்கி இருக்கு, அந்த வாக்கு வங்கியை இழக்க விரும்புறதில்லை. அதனாலதான் சாதிய ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டாங்கிறாங்க.
இப்ப இந்த கவின்குமார் விடயத்துல அந்த சுர்ஜித்தினுடைய தாய் தந்தை ரெண்டு பேருமே காவல் அதிகாரிகள். அவங்க ரெண்டு பேத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, அவங்களையும் கைது செய்யணுங்கிறது தான் கவின்குமாரோடைய தந்தையினுடைய அவரோட கோரிக்கையா இருக்கு. அவங்க அதை முன் வச்சு தான் போராட்டம் நடத்தினாங்க. இப்ப நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நாம் தமிழர் கட்சி கொடுத்த முதல் அறிக்கையிலேயே நம்ம கொடுத்த அறிக்கையிலே இருக்கு, பெற்றோரையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். அதுல வந்து தந்தையை கைது பண்ணிட்டாங்க, தாயை நேற்று வரைக்கும் கைது பண்ணல.
தாய் இன்னும் கைது பண்ணல.
வழக்கை சிபிசிஐடி வசம் மாத்திருக்காங்க. மூணு நாளைக்குள்ள கைது பண்ணிடுவோம், தாயை கைது பண்ணிடுவோங்கிற வாக்குறுதியை கொடுத்தா அந்த உடம்பே வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் கைது பண்ணல. திமுகவுக்கு எந்த மக்கள் நலங்கிறது ஒரு துளி கூட கிடையாது. பெரியாரியவாதிகள் வந்து பாமகவை சாதிய கட்சிங்கிறாங்க. உண்மையிலே வந்து பாமக வந்து சாதி அழகான சொல்லுங்கிற அளவுக்கு அண்ணன் அன்புமணி போயிட்டாங்க. அவங்க வெளிப்படையாக சாதிவாதத்தை கூட பேசுறாங்க. அதனால அந்த வாதத்துல வந்து நமக்கு நம்ம அதை எதுக்கு கூட தேவையில்லை. அதே சமயம் உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் கட்சி என்ன கட்சி? அண்ணன் கருணாசோட கட்சி என்ன கட்சி? கொங்கு ஈஸ்வரன் கட்சியோட வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமெண்ட் தேர்தல் சமயத்துல வேட்பாளர் மாத்தப்பட்டார். ஏன்னா சாதி ஆணவ கொலையை ஆதரிச்சு பேசுனதால. அப்ப சமூக நீதியும் பேசுறீங்க, அந்த கட்சியையும் சேர்த்துக்கிட்டீங்க. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு வந்து ஃபார்வர்டு பிளாக் வந்து திமுக கூட்டணியில இருக்கு, விசிகா வந்து இந்த பக்கம் அதிமுக கூட்டணியில இருக்கு. அப்ப ஃபார்வர்டு பிளாக்கோட ஒரு பரப்புரைக்கு வந்து அன்னைக்கு காவல்துறை அனுமதி மறுத்தப்ப ஐயா கருணாநிதி சொன்னது, சிறுத்தைகளுக்கு அனுமதி அளிக்கப்படலாம், சிங்கங்களுக்கு அளிக்கப்படக்கூடாதான்னு சொல்லிட்டு விசிகாவுக்கும் ஃபார்வர்டு பிளாக்குக்கும் இன்னும் சொல்ல போனா ரெண்டு சமூகங்களுக்கிடையே மோதலை உருவாக்குற வகையில சிண்டு முடிஞ்சு விட்டார். ஏன்னா வழக்கமான திராவிட இது வந்து திராவிடத்தோட குணம்தான். அந்த வகையில திமுக இவ்வாறு செய்வது வந்து நமக்கு பெரிய வியப்பளிக்கல. இப்படிதான் பண்ணுவாங்கிறது நமக்கு தெரியும், அதனால பெரிய வியப்பளிக்கல.
இப்போ இந்த புதிய தமிழகம் கட்சி தொடர்பாக அவங்க நடத்தின ஆர்ப்பாட்டங்கள் அவங்க தொடர்ச்சியாவே சொல்லிட்டு வராங்க, குறிப்பிட்டு எங்களுடைய சமூகம் தேவேந்திர குல சமூக சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், மற்றவங்க பெரியவங்க எல்லாரையும் வந்து குறிவைத்து தாக்கணும்னே வந்து ஒரு கும்பல், ஒரு சாதி வெறி கும்பல் வந்து தொடர்ச்சியாக இதை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு. இப்போ அதுக்கு உங்களோட வந்து முன்னாடி பயணிச்ச செந்தில் மல்லர் அவர்கள் கூட ஒரு ஆர்ப்பாட்டத்துல அதுதான் சொன்னாங்க. நெல்லை பகுதிகளில் குறிப்பா இல்ல அவர் சொன்னதை வச்சு நான் கேட்கிறேன், நெல்லை பகுதிகளில் குறிப்பாகவே ரெண்டு சமூகங்களுக்கு இடையில பெரிய பிரச்சனை போயிட்டே இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் சமூகம், எங்களுடைய சமூகம் எந்த பிரச்சனைக்கும் போறது இல்ல. அந்த மாற்று சமூகம் வந்து எங்க மேல எப்பவுமே வன் வன்மம் கொண்டு தொடர்ச்சியான கொலைகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதுக்கான டேட்டா இருக்கு அப்படின்னு நேத்து ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் கூட பேசியிருந்தாங்க. இப்போ அந்த பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி பெருசா அட்ரஸ் பண்ண மாட்டாங்க,
நெல்லையில வந்து நெல்லையில வந்து தொடர்ச்சியா சாதிய ஆணவ கொலை நடக்குது. நம்ம அறிக்கை கூட கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியா நடக்குது, மாறி மாறி ரெண்டு சமூகங்களை வெட்டி சாகுறாங்க. அது நெல்லைங்கிறது ரொம்ப சாதியத்தோட ஒரு உக்கிரமான நிலைமையில் இருக்கு. ஆனா இங்க சபாநாயகர் அப்பாவு வந்து ஒரு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க அங்க சாதிய பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு மோதல் நடக்கல அப்படின்னு ஒரு முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது போல சொன்னார்.
அங்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி. இல்ல இல்ல அதுல ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டுட்டே இருக்குது, ஒரு சமூகம் பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து எப்பவுமே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ரெண்டு பேரையும் சமத்தட்டிலே வச்சு பாக்குறாங்க, பாதிப்பு ஏற்படுத்துறவங்க கிட்ட கிட்ட பாடம் எடுக்கிறது இல்லைங்கிறாங்க.
சமதட்டில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் இல்லை இல்லை நான் நான் இல்லை ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டா பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல நின்று பேசுகிறோம். அதே சமயத்துல இந்த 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 மோதலை அடிப்படையாக வச்சு ரெண்டு சமூகங்களை இன்னும் பிளந்து பிரிக்காம இருக்கணும்னு நினைக்கிறோம். பாதிக்கப்பட்டவங்க நீதி தேவை. அதே சமயத்துல இதை ஒரு ரெண்டு சமூகங்களுக்கிடையான பிரச்சனையை மொத்தமா அதை மாற்றி விட்டு இந்த தமிழ் சமூகத்தை துண்டாக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். நாம் தமிழர் கட்சியில வந்து இவ்வளவு பேர் நினைஞ்சிருக்காங்கன்னா இந்த நாம் தமிழர்னு வைக்கிற முழக்கம் எல்லாமே சாதியத்துக்கு எதிரான ஒரு சமரத்தை, சாதியத்தை மறந்துட்டு சாதியை கடந்துட்டு வரக்கூடிய ஒரு தலைமுறை தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது.
இல்ல அந்த வாக்கரசியல் மனநிலை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை.
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கரசியல் வந்து எந்த வாக்கரசியலை கணக்கு பண்ணி நம்ம நிற்கிறது இல்லை. நாம வந்து எது சரியோ, எது தார்மீகமோ, எது அறமோ, அந்த எது நியாயமோ அதான் பேசுறோம்.
ஆனா சமீபத்துல நடந்த சமீபத்துல ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன், அப்ப நடந்த கூட்டங்கள்ல வந்து வெளிப்படையா சாதியவாதம் பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுள்ள மேடையில வந்து ஏறி பேசியிருந்தாங்க. இப்போ ஆறு சரவணத்தேவரா இருக்கட்டும், திருமாறன்ஜி அவர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பல இடங்கள்ல சாதியவாதம் பேசியிருக்காங்க.
அதாவது அவங்க ஒரு தனித்த இயக்கம் வர வர ஆ வர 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 ஆறு ஆறு சரவணன் ஒரு தனித்த இயக்கம்.
இந்த மாதிரியான ஆணவ கொலைகளை ஆதரிச்சு பேசின பேச்சுக்கள் கூட இருக்கு.
அதே போல வந்து திருமாறன் அவங்க தனித்த இயக்கம்.
திருமாறன்ஜி
அவங்க நாம் தமிழர் கட்சி மேடைக்கு எதுக்கு வர்றாங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற கோரிக்கை வழிட்டு தான் அந்த மேடையில் பேசினாங்க. பஞ்சபுர நில மீட்பு அப்படின்னு பேசுறோம். பஞ்சபுர நில மீட்புங்கிறது யாருக்கான பிரச்சனை? ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களுக்கான பிரச்சனை. அப்ப அதை மீட்டெடுக்க அவங்களும் வந்து பேசுறாங்கன்னா இது வரவேற்கத்தக்கதானே? நாம் தமிழர் கட்சி மேடையில சாதியவாதத்தை ஆதரிச்சோ இல்லை சாதிய ஆணவ கொலைக்கு ஆதரவாகவோ பேசியிருந்தா நீங்க கேட்கலாம். அவங்க கடந்த காலத்தை என்ன பேசினாலும் நாம் தமிழர் கட்சியோட சமத்துவத்தை நோக்கிய முயற்சியில வந்து நிற்கிறாங்கன்னா வரவேற்கத்தான் செய்யணும்.
சிறப்பு சட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பாக நிறைவேற்றப்படும்னு உறுதி சொல்ல முடியும்.
ஆமா, நாம தான் அறிக்கை கொடுத்துருக்கிறோம், பல தடவை வலியுறுத்துறோம். சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் ஏற்றப்படுங்கிறது அவசியமானது.
கவின்குமார் தொடர்பாக நீங்க ரெண்டு மூணு முகநூல் பதிவுகள் போட்டிருந்தீங்க. சாதியால இந்த மாதிரியான பிரிவுகள் நிறைய நடக்குது, சின்ன பையன் அந்த பையனை வந்து கொலை செய்யற அளவுக்கு ஏன் சாதி வெறி போகுது அப்படின்னு. அதுல நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கக்கூடியவங்க, தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க நிறைய பேரோட கமெண்ட்ஸ் இல்ல இல்ல நான் முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை நான் சொல்றேன். அதாவது முடிஞ்சு
அது வந்து எல்லாரையும் ஃபேக் ஐடின்னு சொல்ல முடியாது, எல்லாரோட ஐடியும் ரொம்ப வெளிப்படையா இருக்கு. எல்லாருமே வந்து தம்பி சாதி ஒழிப்புன்னு சொல்லாதீங்க, சாதி ஒழிச்சிட்டா எப்படி வந்து தமிழரை அடையாளப்படுத்த முடியும் அப்படின்னே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் நீங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் இன்னொரு பதிவு போடுறீங்க, சாதி வந்து தமிழரோட ஓர்மைக்கு என்னைக்குமே பயன்படாது அப்படின்னு. மறுபடியும் அதே சொல்றாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியே அவங்களோட கட்சிக்கு வாக்களிக்க கூடியவங்களை, அந்த ஆதரவாளர்களை சரியான முறையில அரசியல் படுத்த
அவங்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினரோ நிர்வாகியோ இல்லை. நாம் தமிழர் கட்சி உறுப்பினரோ நிர்வாகியோ நம்ம சாதியம் சார்ந்து நம்ம இயங்குறது இல்லை. இது சாதியம் சார்ந்து ஆதரிச்சு பேசுறதும் இல்லை. முகம் தெரியாத நபர்கள் அவங்க நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கலாம், எதிர்க்கலாம், அவங்களோட நிலைப்பாடு இருக்கலாம், கருத்து இருக்கலாம். அது அவங்க தனிப்பட்ட நபர்கள். அவங்க வந்து இதில் முரண்படுறாங்க, நாம செய்ய முடியாது.
இல்ல, எனக்கு அவங்க பெரும்பான்மையா இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால சொல்றேன்.
அப்படி தெரிஞ்சால் நான் ஒன்றும் முடியாது. உங்கள் கருத்து, உங்கள் விருப்பம், உங்களோட மன ஓட்டம். நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு இல்லை. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வந்து இப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லி நான் எதிர்க்கிறேன்.
இல்ல உங்களுக்கு அவங்க தான் அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அவங்க தான் பெரும்பான்மையா தெரியலையே.
நாம் தமிழர் கட்சி எல்லாம் தான் வாக்கு செலுத்துறேன். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சாதி வரி கொண்டவங்க கூட வாக்கு செலுத்திருக்கலாம். திமுக அதிமுக மீதான கோபத்துல சாதி வரி கொண்டவன், மத எண்ணம் கொண்டவன் அவனும் வாக்கு செலுத்திக்கலாம், செலுத்தாமல் இருந்திருக்கலாம்.
இல்ல எல்லா கட்சிக்கும் அந்த மாதிரி வாக்கு செலுத்துவாங்க.
அது அது எல்லா கட்சிக்கும் உண்டு. அதுக்கு நாம் எப்படி பொறுப்பேற்க முடியும்? நாம் தமிழர் கட்சி நிர்வாகி, நாம் தமிழர் கட்சியின் செயல்பாட்டாளர், நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலர், நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அவங்க பேசுறாங்கன்னா நாங்கள் பொறுப்பேற்க முடியும். யாரோ போடுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சிங்கிறத நான் அந்த இடத்த கருத்து சொல்றேன், அவங்க கருத்து வேறு, அதுக்கு நானே செய்ய முடியும். அது அவங்க வந்து காலப்போக்கில் அவங்களும் உணர்ந்து தெளிஞ்சு வருவாங்க.
இல்ல இப்ப அவர்களும் வந்து சீமான் அவர்களுடைய பேச்சினால தமிழ் தேசியம் பக்கம் வந்தவங்க தானே.
இல்லை இல்லை அவ அதான்
அப்போ அவர்களும் நூறு சதவீதம் கட்சியினர் எப்படி அரசியல்படுத்தப்பட்டிருக்காங்களோ அதே மாதிரி ஆகியிருக்கணும்.
அவங்க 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 வந்து கட்சியினர் இல்லை, அவங்க வந்து தனித்த ஆட்கள். தனித்த ஆட்கள் நாம் தமிழர் கட்சியை பிடிச்சிருக்கலாம், நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கலாம், நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தலாம். அவங்க இந்த நிலைப்பாட்டு கூட கூடிய சீக்கிரம் வருவாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி வந்து அவங்க செயல்பட்டு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்? நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும்?
நன்றி.